புஜங்க துதிகளில் உள்ள ஒவ்வொரு பாடலுக்கும் நமஸ்காரம் செய்வார்கள். ஒரு ஸ்லோகம் சொல்லி ஒரு நமஸ்காரம் என்று 33 நமஸ்காரங்கள் செய்யும் பழக்கம் இன்றளவிலும் இருக்கிறது. ஆதிசங்கரர் திருவாய் மலர்ந்து அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் முருகனை போற்றி பாடப்பட்ட தெய்வீக படைப்புகளில் ஓர் ஒப்பற்ற துதியாக விளங்குகிறது. அதீதமான பக்தி ரசம், செயல்களில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகளின் அழகு, வியக்கத்தக்க விதத்தில் திகழும் கற்பனை திறன், புஜங்க பிராயத்தம் என்ற சந்தத்தில் அமைந்த அற்புதம், உலகாயத வாழ்க்கையில் உழலும் மனிதர்களுக்கு நிரந்தரமானதோர் மன நிம்மதி ஏற்படும்படியான அறிவுரைகள், இவ்வாறு பல்வேறு வகைகளில் மேன்மை பெற்ற இந்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் முருகனை வழிபட்டு இகபர சௌக்கியம் அடையும் மிகவும் எளிதான ஒரு துதி என்றால் அது மிகையாகாது.